சமூக நீதிக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த திமுக அரசு தயங்குவதாக குற்றம் சாட்டிய அன்புமணி ராமதாஸ், அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பறிபோனால் திமுக அரசு கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என எச்சரித்தார். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான பச்சமுத்து, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் திருமாறன்ஜி, யாதவ மகாசபை செயலாளர் சேது மாதவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கொங்கு மக்கள் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் கவுண்டர், தமிழர் தேசம் கட்சித் தலைவர் கே கே எஸ் செல்வகுமார், வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் வழக்குரைஞர் கே பாலு உள்ளிட்ட பலரும் பங்கேற்று உரையாற்றினர். கலந்தாய்வு கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய அன்புமணி ராமதாஸ், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியதன் அவசியம் குறித்து இதுவரை நடத்தப்பட்ட கருத்தரங்குகளை சுட்டிக்காட்டினார். இத்தனைக்கும் பிறகும் தமிழக அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திரும்ப திரும்ப ஒரே பொய்யை கூறி வருவதாக கூறினார். இதேபோல பீகாரில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை அம்மாநில உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருப்பதாக மற்றொரு பொய்யை கூறியிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். சமூக நீதிக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த திமுக அரசு தயங்குவது ஏன் என்று வினவிய அவர், தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இட ஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்திருப்பதாக எச்சரித்தார். அதை பாதுகாக்க வேண்டுமென்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு மிகவும் அவசியம் என்றும் கூறினார். அப்படி ஒருவேளை அறுபத்தொன்பது விழுக்காடு இட ஒதுக்கீடு பறிபோனால் நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம் என்ற அவர், திமுக ஆட்சி அதிகாரத்தை இழக்க நேரிடும் என்றும் எச்சரித்தார்.
உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, மராத்தா வழக்கு இருக்கு, மகாராஷ்டிராவில் கொடுத்தாங்க மராத்தா வழக்கு. அந்த வழக்கு முடிச்சவுடன் நான் தமிழ்நாட்டு வழக்கு எடுக்க போறேன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க. இப்ப மராத்தா வழக்கு முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு வழக்கு என்னைக்கு வேணா வரும், என்னைக்கு வேணா எடுப்பாங்க. எடுத்து உச்ச நீதிமன்றம் என்ன கேட்க போறாங்க? முதல்ல எடுத்திருக்கியா கணக்கெடுப்பு? உனக்கால் நியாயப்படுத்த முடியுமா? தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, ஓபிசி இருக்கிறாங்களா? என்ன பண்ணுவார் ஸ்டாலின்? என்ன பேச போறாரு? என்ன சொல்லுவாரு? இல்லைன்னு தான் சொல்ல போறாரு. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குவாங்க, கொடுப்பாங்க? அறுபத்தொன்பது விழுக்காடை நான் குவாஷ் பண்றேன், தள்ளுபடி செய்யறேன், தமிழ்நாட்டில் ஐம்பது விழுக்காடு தான் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? முதல்ல திமுக ஆட்சி அடுத்த நாள் போயிடும். ஏன்னா நாங்களாம் சும்மா இருக்க மாட்டோம், மேடையில் இருக்கவங்களாம் சும்மா இருக்க மாட்டோம். தமிழ்நாடு கலவர பூமியா மாறும். இது எங்களுடைய உரிமையா? என்ன நாங்க கேட்கிறோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பை கூடிய, வேலையை கூடிய, எங்களை முன்னேற்றணும்னு கேட்கிறோம்.
அதற்கு யார் யார் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பு நடத்து. அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. ஏன் பீகார்ல நடத்துறாரு முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள், அவருக்கு அதிகாரம் இல்லாம நடத்திருக்கிறாரு. தெலுங்கானா நடத்தினாரு ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர், அதிகாரம் இல்லாம நடத்தினாரு. தெலுங்கானாவில வந்து அங்க இருக்கிற உயர்நீதிமன்றம் தடை பண்ணிருக்கிறாங்களா? உச்சநீதிமன்றம் என்ன தடை பண்ணாங்களா? இல்லையே. பிறகு என்னையா நாடகம் நடத்துறீங்க நீங்க? அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, என்ன அதிகாரம் இல்லை உங்களுக்கு?
முன்னதாக கலந்தாய்வு கூட்டத்தின் தீர்மானத்தை பசுமை தாயகம் செயலாளர் அருள் வாசித்தார். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி சென்னையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்பது என்று அதில் வலியுறுத்தப்பட்டது.